சொன்ன நம்ம ஊர்ல இருக்கிற தாய் குலங்கள் பெண்கள் மட்டும் நல்ல பலமா கை தட்டணும். அதுக்கு அடுத்து 1 2 3ன்னு சொன்னா நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். ஓகேவா? சத்தியமா சொல்ற, ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருக்கேன். அது இங்க இல்ல, மாலத்தீவு வெளிநாட்டுல வேலை பார்க்கிறேன். மாசம் 4 லட்ச ரூபாய் சம்பளம். இந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறீங்க அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காட்டால அவர் போட்டிருக்க மோதிரத்தையும் பிரேஸ்லெட்டையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறாங்க.
ஆமாடா, கொடுத்து விட்டு நான் கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடப்பேன்.
அதுதான் நல்லா கை தட்டுறாங்க. ரெடியா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஓகே, பவரை பாத்துருவோம். ரெடி 1 2 3. ஏ அப்பா அப்பா, அடா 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 அடா, சூப்பர்யா.
நீங்க ஏமா கை தட்டுறிய? நீங்கள் லேடிஸ் ஆட்டா ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
கேளுங்க சார்,
அப்பதான் நம்புவேன் நான்.
லேடிஸை கை தட்ட சொன்னா இது ரெண்டும் தட்டிக்கிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்களா, ஒரு பேத்தி தட்டாம உட்காந்துருக்கோம். பாட்டி இந்தாடி தட்டுடி தட்டுடி, நடுவோட மோதிரத்தை தரடி தட்டுடி தட்டுடி. ஆனா நீங்க எல்லாம் சொல்லுங்க, தாய் குழந்தை கையை எதுக்குமா பயன்படுத்துவாங்க? குழந்தைக்கு ஆய் கழுவி விடுறது, மூக்கு சளி சிந்துறது, புளிய கரைக்கிறது, புருஷனை போட்டு அடிக்கிறது, அதுக்கு தான் அதிகம் பயன்படுத்துவாங்க. ஆனா எங்க பசங்களாம் அப்படி இல்லை. பங்காள ரெடியா இருக்கீங்களா? பவர் காமிச்சிருமா? ஆண்கள பவர் காமிச்சிருமா? ரெடி 1 2 3. அட்ரா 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 அட்ரா. 5 5 10 ஆண்களால கெட்டுங்கிறது அப்படி ப்ரூவ் பண்ற ஒரு அற்புதமான கூட்டம். நடுவர்ல இந்த பசங்களாம் இவ்வளவு உற்சாகமா இருக்கான காரணம் என்ன தெரியுமா?
என்ன
நீங்க பட்டிமன்றம் வைங்க வைக்காம போங்க, தீர்ப்பு நீங்க அம்மாவுக்கு சொல்லுங்க, இல்லாட்டி பொண்டாட்டிக்கு சொல்லுங்க. எங்களுக்கு பிடிச்ச 2 பாட்டை பாடுங்க. இப்ப இந்த பசங்களுக்கு எல்லாம் பிடிச்ச பாட்டு என்ன தெரியுமா?
என்ன?
ஒரு காலத்துல முறை பண்ண மாமா பொண்ணுன்னு கூப்பிட்டாங்க. என்னைக்கு இந்த பாட்டு வந்துச்சோ மாமா பொண்ணுன்னு கூப்பிடுறது இல்ல, மைமா பொண்ணுன்னு தான் கூப்பிடுறான் நம்ம பையன்.
ஆஹா.
சிங்கு டிங்குன்னு நடக்கிற நடையில்லை, உள்ளு விட்டு போச்சுங்க சுத்த கடையில்லை. ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில்லை, உள்ளு விட்டு போச்சுங்க சுத்த கடையில்லை. குடுக்குன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணு ரெண்டா திறந்து பார்த்தா ஜீவு மாத்தணும். சில்லாக்கு சில்லாக்குன்னு சீனு விட்டா ஜிலேபி, நம்ம கிட்ட கட்டாதடி பிம்பிளுக்கு பில்லாட்டி. ஏ மைனா ஏ மைனா ஏ மாமே அம்மா, ஏ மைனா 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 மாமேனே நம்பி நீ வாமா.
உனக்கு தாமா
இந்த பெத்தவங்க எல்லாம் இந்த பசங்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க தாராளமா. தாய் குலம்லாம் நல்ல ஒரு கைத்தட்டல. நான் பாட பாட கூடவே பாடுறேன் சார். நம்ம ஊர் பசங்க எவ்வளவு பிரைட்ஃபுல்லா இருக்கான் பாத்தீங்க.
ஆஹா.
நான் இப்ப இன்னொரு பாட்டு பாடுறேன். ஃபர்ஸ்ட் லைன் நான் பாடுவேன், அடுத்த லைன் நீ பாடணும். கும்பாபிஷேகத்தை பற்றி நீங்க கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்றேன். நான் பாட்டு பாடுறேன், கூடவே பாடுறேன் சார். இப்ப நான் ஃபர்ஸ்ட் லைன் பாடுவேன், அதே படத்தோட அடுத்த லைன் நீ பாடணும். மக்கள்லாம் கை தட்டுறாங்க, திருவிழாவை சூப்பரா கொண்டாடுறோம். ஓகேவா? ஜித்து ஜில்லாடி நல்ல நல்ல கைத்தட்டல கொடுங்க. நல்ல கை எப்படி பாருங்க, தங்க எப்படி பெத்து வளர்த்துறீங்க. அடா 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 அடா.
ஆஹா.
இப்ப இன்னொரு பாட்டு, ஃபர்ஸ்ட் லைன் நானு, அடுத்த லைன் நீங்க. ஓகே, பட்டைய கிளப்புறோம் நீங்க. ஓகே, பட்டாம்பூச்சிடி. நல்ல கைத்தட்டல கொடுங்க, நல்ல கைத்தட்டல கொடுங்க. அடா அடா அடா, வெரி குட். இப்ப இன்னொரு பாட்டு. ஓகே, ஆலிவர் பியூட்டி.
அழகு கண்ணாடி சூப்பரா பாடுறான் ஐயா. இப்ப லாஸ்டா ஒரு பாட்டு, அதோட நிப்பாட்டு. ஓகே. டங்கா மாறி ஊதாரி போடா நாதாரியா. நான் டங்கா மாறி ஊதாரிங்கிற போடா நாதாரிக்கிறான்டா. ஏ லாஸ்டா ஒரே பாட்டு. எண்ணிய எண்ணியாங்கி எழுதுவ. யோ சினிமா பாட்டை பாடி அதோட நிறுத்திக்க. இந்த திருக்குறள் கேட்கிறவங்க என்கிட்ட வச்சுக்காதங்கிறான். இவ்வளவு உற்சாகமா இருக்கானே காரணம் என்ன தெரியுமா சார்? பொண்டாட்டிங்கிற ஒருத்தி இவ வாழ்க்கையில வரல, அதனாலதான் சந்தோஷமா இருக்கான். முரட்டு சிங்களா. இந்த பொண்டாட்டி என்னைக்கு வராளோ அதனால தான் சார் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இந்த தாளத்தால குடும்பத்துல மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா? ஒண்ணு இல்ல. அன்னைக்கு பட்டிமன்றம் லேட் ஆச்சு.
சரி,
என் பொண்டாட்டி சொன்ன, அடியே பட்டிமன்றம் லேட் ஆச்சு, சீக்கிரம் போகணும், ரெண்டு சப்பாத்தி சுட்டுவான்னு கொண்டு வந்து கொடுக்குறான். பிக்கிறேன் பிக்க முடியலங்க. சப்பாத்தி முள்ள ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வலிச்சு இழுக்கிறேன், பிக்க முடியலக்கா. கோவம் வருமா வராதா? என்னடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சு போட பிச்சுக்கிற. அவன் சமயக்கட்டுல இருந்து சொல்றான், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறான் போய வேலையை பார்த்துட்டு இருக்கிறான் ஐயா.
இப்படித்தான் ஐயா. நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா.
சரி.
அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுரு, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுரு. என்ன லைட்டை போட்டு பாக்குறேன், இவ டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறான்.
பாத்தியா?
உடனே எங்க மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுட தாண்டா அத்தே நீங்க சுட்டுட்டு வாங்க தோசைன்னு.
எதுக்கு அத சொல்லுங்க. ஆஹா.
அந்த அம்மா அப்படி எக்ஸல்ல நிப்பாட்டிட்டு உள்ள வந்து சுட்டு கொண்டாந்து வச்சுச்சு. கண்ணங்கட்டே கருப்பா இருந்துச்சு, கருப்பா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
என்ன லைட்டை போட்டு பாக்குறேன், இந்த அம்மா டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்ல குப்புற போட்டு மாவு ஊத்தி இருக்கு.
பாத்தியா?
இந்த குடும்பத்துல சந்தோஷம் வருமா?
இந்த பொண்டாட்டியால மகிழ்ச்சி இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்க. அதுலயும் பாருங்க, இவ்வளவு ஆண்கள் பெண்கள் உட்கார்ந்துருக்காங்கல்ல. அன்னைக்கு தாகமா இருக்கேன்னு தண்ணி குடிக்கலாம்னு போய் ஃப்ரிட்ஜை திறந்தாங்க. அதுல என் ரெண்டு பட்டு புடவை கொண்டாந்து என் பொண்டாட்டி சொருவி வச்சிருக்காயா. எந்த ஊர்லயாவது புடவையை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைப்பாங்களாக்கா? நான் பார்த்து கேட்டேன், ஏய் இவ்வளவு பெரிய வீரை வாங்கி கொடுத்துருக்கேனே, புடவை ஆண்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறேன்னு கேட்கிறேன். வெயில் காலத்துல இதுல வச்சு கட்டினா நல்லா குளுகுளுன்னு இருக்காதான் இதுல வச்சாங்கிறாய்யா. அந்த தண்ணியை எடுத்து குடிக்க முடியுமா?
உண்மையிலே அதுக்கு பேர் பிரிச்சு கிடையாது.
அப்புறம் என்ன
நம்ம ஊர்ல அதுக்கு பேரை மாத்துறோம்.
என்னன்னு
அதுக்கு பேர் பிச்சைக்கார பொட்டி என அறிவிக்கப்படுகிறது.
பிச்சைக்கார முட்டியா?
ஆமா, ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பையெல்லாம் பிச்சைக்காரங்க போட்டாங்கல்ல, இப்ப பிரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்? ஆமா, பாத்தீங்களா?
ஒண்ணும் இல்லை, பட்டிமன்றம் முடிஞ்சு உங்க வீட்டுல இருக்க ஃப்ரிட்ஜை திறந்து பாருங்க. 30,000 ரூபாய் ஃப்ரிட்ஜில் வெறும் 150 ரூபா ஜாமான் தான் இருக்கும்.
என்னன்னு இருக்கும்?
5 ரூபாய் இஞ்சி, பாதி நறுக்குன எலும்பு சம்பளம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
நேற்று வச்ச மல்லிகைப்பூ, முழுங்க வேண்டிய மாத்திரை, மாத்திரை தூக்கி முழுங்கினா மல்லிகைப்பூ வாடை வருது, மல்லிகைப்பூ தூக்கி தலையில வச்சா மாத்திரை வாடை வருது.
ஆ ஆ சரி.
சத்தியமா இந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது.
உருப்படுறதுக்கு என்னதான் வழி?
உருப்புறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்ன வழி?
இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டலாபிஷேகம் முடிஞ்ச உடனே எல்லா பெண்களும் அந்த பிரிச்ச ஆம்பளைகிட்ட ஒப்படைங்க.
எங்க ஆம்பளை ஒப்படைச்சா என்ன ஆகும்?
நம்மால் நேர பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துட்டு போவான்.
ஆஹா.
வாங்கிட்டு வந்து ஏத்துனான்னு வச்சுக்க, லோடு லோடாய் இந்த பெண்கள் வச்சிருக்க பிரிச்சை திறந்தா கப்பு வாடை அடிக்கும்.
அட்ரா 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 அட்ரா.
நம்ம பிரிச்சை திறந்து பாரு, கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோட இருக்கும்.
அட்ரா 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 அட்ரா.
நம்மால பிரிச்சு கதவை மெதுவா தான் சாத்துவான்.
ஏன் பாத்தீங்களா?
உள்ள இருக்க மூடி திறந்துக்கிடுச்சுன்னா
கதவை மெதுவா சாத்தினாது உள்ள இருக்கிறத வேகமா சாத்திட்டு எப்படி தெரியுமா பாடுவான் நம்மாலே? சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு
எத்தனை காதலதான்
கேட்டு பாரு கேட்டு பாரு
கண்ணகி சிலையதான்.
மாமு மாறு மாமு மாறு செக்ஸ் பிகர்தா சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க காலேஜ் பொண்ணுங்க தான். அண்ணன் கையிலக்கு நீ ஒட்டிக்க மாலிக்கு லைஃப் ஒரு புக்கு அத புரட்டினா தான் கிக்கு தொக்கின தொக்கி தொக்கி போட்ட கிக்கி தொக்கின தொக்கி ஜிஞ்சர் சிக்கன் தொக்கி ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா பாவப்பட்ட அம்பாலைய எத்து கம்மா எம்மா மீனாட்சி மீனாட்சி அண்ணன்
மீனாட்சி மீனாட்சி அண்ணங்காதல் என்னாச்சு,
மீனாட்சி மீனாட்சி
அண்ணங்காதல் என்னாச்சு, தூங்கி ரொம்ப நாளாச்சு, 4 வருஷம் வீணாச்சு.
ஒத்துக்கம்மா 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 பாவப்பட்ட ஆம்பளைய ஒத்துக்கம்மா. எம்மா எப்படி கொடுத்தாங்க பாட்டு? அந்த மாதிரி பாடிட்டு போறோமே. மன மகிழ்ச்சி இந்த பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் எங்கேயாவது இருக்கா சார்? சார் நான் உங்களை சாட்சியா வச்சு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளியா?
குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி சரியான ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம். இங்க பாத்தியா என்ன நீங்க எப்படி கை கட்டிக்கிட்டீங்க?
எனக்கு என்ன வந்துச்சு?
அந்த பாருங்க லேடிஸ் பூரா எட்டி எட்டி பாக்குறாங்க, நம்மால தூக்குதா இல்லையா, நம்மால தூக்குதா இல்லையா. ஒருத்தரும் தூக்கல. ஆனா அந்த கார்னர்ல ஒரு அண்ணன் தூக்குனார். ஏன் தெரியுமா?
யா
பக்கத்துல வீட்டுக்காரமா அந்த கருவாப்பைய கேட்கறான், அவனை தன்னால்தான் உட்காந்துருக்க தூக்கு கையா சனியனு ஒரே இடி, வலி தாங்க முடியாம தூக்குறாரு. இப்ப இதே கேள்வியை நம்ம தாய் குலத்துல கேளுங்களேன், ஏழேழு ஜென்மத்துக்கு இதே புருஷனா வேணுமான்னு கேட்டா எல்லா பெண்களும் கை தூக்குவாங்க.
யா
ஏன் அன்பு பண்பு பாசமா எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு அடப்பார், அதனால 7 ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும். அந்த ஒரு கணக்கு தான்.
சரி, இப்ப நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன்.
கேளுங்க.
புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரசுலே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம்.
அதுல ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, இதுல மணிப்பரசுல வர வச்சுக்கணுமா மணிப்பரசுல அப்படிங்கிறாங்க.
அப்படி நினைக்காத,
ஆனா இங்க 4 பேர் கை தூக்குறாங்க.
அது அது பேசி வச்சு தூக்குதுங்க. சும்மா கை தூக்குங்கடி வந்து என்ன மணிப்பரசை திறந்தா வாங்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹா.
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 2 போட்டோவை மணிப்பரசுல வச்சிருக்காயா.
நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க, நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க. அந்த அளவுக்கு பாசம் சார், அந்த அளவுக்கு பாசம்.
2 போட்டோ மணிப்பரசுல வச்சிருக்கா. பாசமாடின்னு கேக்குறேன், லோனு.